Hi friends, வணக்கம் and welcome to our channel.
வாழ்க்கையில் எந்த விஷயமும் எனக்கு நல்லதாகவே நடந்ததில்லை, எதை தொட்டாலும் தோல்வியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணுறீங்களா?
தோல்வியை பார்த்து பயந்துட்டு நான் எந்த விஷயத்துக்குமே போகிறதில்ல அப்படின்னு நினைக்கிறீங்களா நீங்கள்? அப்போ இந்த வீடியோ உங்களுக்கு தான். வாழ்க்கையில் ஜெயிச்சுட்டு அவார்டு வாங்குறதுக்கு ஸ்டேஜில் நிற்கிறவங்க எல்லாமே என்ன தெரியுமா பேசுவாங்க? நான் வந்து எப்படி கஷ்டப்பட்டு இங்கே வந்தேன், எப்படி இந்த அவார்டு எனக்கு கிடச்சது அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் எப்படி கஷ்டப்பட்டு அந்த கஷ்டத்துலேருந்து வெளி வந்தாங்க அப்படின்றத யாருமே சொல்ல மாட்டாங்க. ஆனால் நம்ம சொல்லலாம். நான் சொல்ல போகிற இந்த விஷயந்தான் நீங்கள் தோல்வியை கண்டு பயப்படுற கண்ணோட்டத்தையே மாற்ற போகுது. ஃபர்ஸ்ட் என்னென்னா, பிலீவ் இன் your self. வாழ்க்கையில் எனக்கு எதுவுமே நல்லது நடக்காது, எல்லாமே தோல்வி தான் அப்படின்னு மொதல் சொல்கிறீங்கல்ல, அதை ஸ்டாப் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு உங்களை நீங்கள் நம்புங்க. நம்புனா எல்லாமே நடந்துருமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறீங்களா? ஆமாங்க, உங்களை நீங்கள் நம்புங்க, அது ஒரு மேஜிக் மாதிரி வேலை செய்யும். உங்களை நீங்கள் ஃபஸ்ட்டு நம்புனா மட்டும்தான் உங்களை சுற்றி இருக்கிறவங்க உங்களை நம்புவாங்க. உங்களை நீங்களே நம்பலைன்னா அவங்க எப்படி உங்களை நம்புவாங்க? ஒரு குட்டி கதை சொல்கிறேன், அதை நீங்கள் கேளுங்க. ஒரு காக்கா கூடு கட்டி முட்டை வச்சுருந்ததாம். அந்த முட்டையில் வந்து கழுகும் தன்னோட முட்டையை வச்சுட்டு போயிடுச்சான். அப்போ அந்த முட்டைகள்லாம் ஒரு நாள் பொரிச்சு அதிலிருந்து குஞ்சுகள்லாம் வெளியே வந்துச்சான். அப்போ அது ரெக்கைகள்லாம் முளைச்சி பறக்க ஆரம்பிக்குது. அந்த காக்கா கூட்டத்தோட அந்த கழுகும் வந்து பறக்க ஆரம்பிக்குது. ஒரு நாள் வானத்தில் தூரத்தில் ஒரு பெரிய கழுகு வந்து மேலே பறந்து போயிட்டு இருந்துதான். அப்போ அந்த காக்கா கூட்டத்தில் இருந்த கழுகு சொன்னதான், பாத்தியா அந்த பறவை மட்டும் இவ்வளோ தூரத்துக்கு பறக்குது, நம்மளால் பறக்க முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணுதாமா. அதுக்கு அந்த காக்கா அம்மா காக்கா சொல்லிச்சான், அதெல்லாம் வந்து கழுகு இனத்தை சேர்ந்தது, அது தூரமாக தான் பறக்கும், மேலே தான் பறக்கும், நம்மளால் அவ்வளோ தூரம் பறக்க முடியாது அப்படின்னு சொல்லிச்சான். பாவம் அந்த குட்டி கழுகுக்கு தானும் ஒரு கழுகு தான், என்னாலையும் இவ்வளோ தூரம் பறக்க முடியும் அப்படின்னு தெரியாமல் போச்சு. இந்த மாதிரி தாங்க நம்ம யாருன்னு நம்மளுக்கே தெரியாமல் நம்மளை பற்றி மற்றவங்க கிட்ட ரிவ்யூ கேட்டுட்ருப்போம். கேட்டது மட்டும் இல்லாமல் அவங்க சொல்கிறது உண்மை அப்படின்னு சொல்லி நம்ம ஆள் மனசுமே சேர்ந்து நம்ப ஆரம்பிக்கும். ஒரு விஷயத்தை மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, நம்மளோட ஆள் மனசுக்கு ஒரு பவர் இருக்குது. என்னென்னா, நம்ம என்ன நினைக்கிறோமோ அதை தான் நடக்கிறதுக்கு இந்த பிரபஞ்சத்தோட கனெக்ட் பண்ணிவிடும். நம்ம தோத்துட்டோம் தோத்துட்டோம் நீங்கள் சொல்ல சொல்ல அந்த மனசும் ஆள் மனசும் அதை அப்சர்வ் பண்ணிக்கும், அந்த பிரபஞ்சத்திட்டையும் அதை தான் கன்வே பண்ணும். அப்போ நீங்கள் நான் ஜெயிச்சிட்டேன், வாழ்க்கையில் நான் ஜெயிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நல்லதாக பாசிட்டிவாக நீங்கள் சொல்லி பாருங்களேன். அப்போ அந்த ஆள் மனசு அதை அப்சர்வ் பண்ணி இந்த பிரபஞ்சத்திட்ட அந்த வெற்றியை நோக்கி செல்றதுக்கான வழிகளை உங்களுக்கு காமிக்கும். அப்போ நம்மளோட தோல்விக்கு காரணம் நம்ம மட்டும்தான். மற்றவங்க கிட்ட நம்மளை பற்றி நம்ம ரிவ்யூ கேட்குறது, என்னால் முடியாதுன்னு சொல்லிட்டு நெகட்டிவாக நினைக்கிறது, இந்த மாதிரியெல்லாம் நம்மளை நம்மளே நினச்சோம் அப்படின்னா நம்ம எப்படி வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும்? தோல்விதானே அடைய முடியும்.
அதனால தான் ஃபஸ்ட்டு நம்ம வெற்றி பெறுறதுக்கு நம்மளை நம்ம நம்பணும் அப்படின்ற இந்த சீக்ரெட்டை நீங்கள் மனசில் வச்சுக்கோங்க, சரிங்களா? This video is sponsored by
BuyMote E-Shopping. BuyMote E-Shopping application is one of the best online shopping app. இந்த ஆப் வந்து ப்ளே ஸ்டோரில் அவைலபிளாக இருக்குது. நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணி வச்சுக்கலாம். மேலும் உங்களுக்கு விளக்கங்கள் வேணும்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் அதுக்கான லிங்க்கும் கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க.
இந்த மோட்டிவேஷனல் ஸ்பீச் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்மளோட சேனலை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்படி கிளிக் பண்ணால் மட்டும்தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். Thank you, bye.